ராஜேஷ் விஷயம் தெரியுமா பாலு நாளைக்கு ஊருக்கு வர போறான் அப்படியா மகிழ்ச்சி ஆமா நாம அவனை ஏர்போர்ட் போய் அழைப்போமா பார்க்கலாம் வருஷம் வருஷம் செய்யற மாதிரி அவனை ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு போயிடலாம் அவன் எப்பவும் தங்குற பாரிஸ் கடனுக்கு ஓகே நண்பர்கள் கிட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடு நாளைக்கு எத்தனை மணிக்கு ஃபிளைட் எப்பவும் போலதான் ஏழு இருபதுக்கு நாம ஏழு மணிக்கெல்லாம் அங்க நிக்கலாம் அப்பா இந்த முறை நாங்களும் உங்களோட வருவோம் இரண்டாவது மகள் அஞ்சனா பாலுவிடம் கேட்டால். வேண்டாம் குட்டி ரெண்டு நாள் தான் பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வந்துடுவேன் ஏன் நாங்கள் வந்தால் என்ன பெரியவள் புலோமினி அவனிடம் வேகமாய் கேட்டான் இல்லைடா நீங்க வந்தாலும் உங்களை வெளியில கூட்டிட்டு போக முடியாது வெளியில வெயில் அப்படி இருக்கும் பரவாயில்லை எங்களுக்கும் உங்க ஊரை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்ல அதுவும் சரிதான் மனம் நினைத்தாலும் இவர்களை எனது ஊருதான் என்று நிரூபிக்க அங்கு எங்கு கூட்டி செல்வேன் நான்கு வருடங்களாக செல்கிறோம் ஆனால் ஒருவர் வீட்டுக்கும் சென்றதில்லை ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குகிறோம் நண்பர்களுடன் ஊட்டி கொடைக்கானால் எப்படி எங்காவது கிளம்பி பார்ட்டி செலவு கும்மாளம் எல்லாம் முடித்துவிட்டு மீண்டும் மூன்றாவது நாளில் அங்கிருந்து கிளம்பி வந்து விடுகிறோம் இவர்களையும் கூட்டி போய் எதை காட்டுவது மனைவி சித்ரா இவனது யோசனை செய்யும் முகத்தை பார்த்துவிட்டு இவங்களை கூட்டிட்டு போனா உங்க பிரண்டுகளோட குடிச்சு குமாளம் போட முடியாது அப்படித்தான் யோசிக்கிறீங்க படார் என்று போட்டு உடைத்தார் போல் பேசிவிட்டாள் இந்த நான்கு வருடங்களாக எத்தனை முறை தானும் வருவதாய் கேட்டிருப்பாள் இவள் வந்தால் நண்பர்களுடன் ஜாலியாய் என்ஜாய் பண்ண முடியாது என்று என்றுதானே தவிர்த்து வந்தான் அவள் முகத்தை உறுத்து பார்த்தான் என்ன முறைக்கிறீங்க உங்க அப்பா அம்மா எல்லாம் சின்ன வயசுலயே அந்த ஊரை விட்டு வந்துட்டாங்கன்னு சொல்றீங்க இந்த நாலு வருஷம் தொடர்ந்து ஊருக்கு போறேன்னு ரெண்டு மூணு நாலு ஹோட்டல்ல தங்கிட்டு அவ்வளவு செலவு பண்ணிட்டு வர்றதில் என்ன ப்ரோஜனம் உங்களுக்கு தூரத்து சொந்தம் ஒருத்தர் கூடவா உங்களால் கண்டுபிடிக்க முடியலை நியாயமான கேள்விதானே ஏன் நண்பனாய் இவனது ஹோட்டல் அறைக்கு வரும் நரேண் சுரேஷ் இவர்கள் எல்லாம் தூரத்து சொந்தங்கள் தானே ஒரு முறை கூட வீட்டுக்கு வா என்று ஏன் அழைக்கவில்லை பார்ட்டி என்றவுடன் உடனே எங்கிருந்துதான் அத்தனை நண்பர்கள் வந்து கூவிவார்களோ ஒருத்தனாவது ஒரு நாள் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டு போனதில்லையே நினைக்கும்போதே அவனுக்கு மனது வலித்தது ஏர்போர்ட்டில் பாலுக்காக காத்திருந்த நண்பர்கள் கூட்டம் அவன் மனைவி குழந்தைகளுடன் இறங்கி வருவதை பார்த்ததும் சற்று குறைந்தது போல் உணர்ந்தது பாலு சுற்றியுள்ள நண்பர்களை தனது மனைவியிடமும் குழந்தைகளிடமும் அறிமுகப்படுத்தினான் எப்பொழுதும் அவனுக்காக தன்னுடைய காரை எடுத்து வரும் ரமேஷ் இவன் குடும்பம் ஏறிக்கொண்டதும் வழக்கமா போற ஹோட்டல் தானா என்றான் சித்ரா சட்டன் அது வேண்டாம் வேறொரு பேரை சொன்னாள் அங்க அவங்களே கோயம்புத்தூரை சுத்தி இருக்கிற எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்க ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்களாம் கூகுள் பார்த்தேன் என்றாள் ரமேஷ் பாலுவின் முகத்தை பார்த்தான் அவன் எதுவும் பேசவில்லை அவள் சொன்னதை ஆமோதிப்பது போல் பேசாமல் இருந்தான் ரமேஷ் காரை அவர்கள் சொன்ன ஹோட்டலில் கொண்டு போய் நிறுத்தினார் சரி நீங்க ரூம் போட்டு ரெஸ்ட் எடுங்க நான் அப்புறமா வந்து பாக்குறேன் அவசரமாய் சொல்லிவிட்டு காரை எடுத்து சென்று விட்டான் சித்ரா பாலுவின் முகத்தை பார்த்தால் அவன் போகும் காரை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தான் இறங்கி இவன் கூடவே அரைக்கு வந்து கதை பேசிவிட்டு காலை டிஃபனை எல்லாம் முடித்துவிட்டு விட்டு இப்படி சட்டென்று கிளம்பிவிட்டான் கூட வரும் ஒருத்தரையும் காணோம் இவர்கள் குளித்து தயாராகி டிபன் சாப்பிட கீழே வந்தார்கள் ரிசப்ஷனில் வாடகை கார் ஒன்றை ஏற்பாடு செய்யும்படி சித்ராவை பேசினாள் கோயம்புத்தூரை சுற்றி பார்த்துவிட்டு மாலை வேண்டும் என்றும் குறிப்பிட்டு கேட்டாள் முதலில் எங்கு போகலாம் ஒவ்வொன்றாய் பட்டியல் போட்டு வைத்திருந்தால் டிபன் சாப்பிட்டு முடித்து கிளம்பினார்கள் காலையில் செல்போன் சத்தம் கேட்டே பாலுவால் கண்ணை -बाल விழிக்க முடிந்தது நேற்று எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு வரும்போது இரவு எட்டு மணிக்கு மேலாகி இருந்தது கார் வாடகை கணக்கெல்லாம் முடித்து அதற்கு பின் இரவு உணவையும் முடித்து படுக்கைக்கு வரும்போது பத்து மணி ஆகிவிட்டது படுத்ததுதான் தெரியும் நால்வரும் அடித்து போட்டார் போல் உறக்கம் போனில் நரேன் இவரை விசாரித்தான் அவன் மனைவி இவன் மனைவியை பற்றி விசாரித்தாளாம் மதுரையில் இவள் ஊருக்கு அடுத்த ஊர்தாரம் துருத்து சொந்தமாம் குழந்தைகளுடன் வீட்டுக்கு வர முடியுமா என்று கேட்டான் அதற்கு எழுந்து இவன் முகத்தை பார்த்தபடி இருந்த சித்ராவிடம் நம்மளை நரேன் வீட்டுக்கு கூப்பிடுறான் என்றான் காலையில் பத்து மணிக்கு வர்றோம்னு சொல்லுங்க சைகை மூலம் சொன்னால் இவன் நரேனிடம் சொன்னான் காரை வேண்டாம் ஏற்பாடு பண்ணிக்கிறோம் வீடு மட்டுமல்ல மனைவி இன்னும் வீடுகளுக்கு கூட்டிச் சென்று உறவுக்காரன் என்று அறிமுகப்படுத்தினாள் அது மட்டுமல்ல இவரது மூதாதையர் வாழ்ந்த வீடு என்று கொஞ்சம் பழையதாயிருந்தாலும் காட்டிய போது உண்மையில் இவன் மனம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தது மூன்று நாட்கள் தங்கி எல்லா இடங்களுக்கு சென்று விட்டு கிளம்பும் போது ஆச்சரியகரமாய் இவனை வழியனுப்ப நண்பர்கள் அவரவர்களின் குடும்பத்தோடு இருந்தார்கள் இந்த நான்கு வருடங்களாக வந்து சென்று கொண்டிருந்தாலும் இந்த பயணம் உண்மையிலேயே அவனுக்கு திருப்தியாயிருந்தது வாழ்ந்த இடத்தில் தனது குடும்பத்திற்கு ஒரு வீடு இருக்க வேண்டும் அதில் வருடம் ஒரு முறை வந்து தங்கி செல்ல வேண்டும் என்னும் சிந்தனையும் வந்திருந்தது அருகில் இடது வலதாய் உட்கார்ந்திருந்த மனைவியையும் இரு பெண்களையும் கைகளை விரித்து தனக்குள் இறக்கிக் கொண்டான் இது போன்ற பல சிறுகதைகள் நாவல்கள் ஆடியோ புத்தகங்களை கேட்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒவ்வொரு வீடியோவும் உங்களை தேடி வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்